ஆத்துமாவிலே செழிப்பற்று போய்விடும். அடுத்ததாக 1 யோவான் 3:14 வாசிக்கிறோம். சகோதரனிடத்தில் அன்பு கூறுகிறபடியினால் மரணத்தை விட்டு நீங்கி ஜீவனுக்கு உட்பட்டிருக்கிறோம் என்று அறிந்திருக்கிறோம். சகோதரத்தில் அன்பு கூறாதவன் மரணத்தில் நிலை கொண்டிருக்கிறான். சகோதரனை பகைக்கிற எவனும் கொலை பாதகனாக இருக்கிறான். மனுஷ கொலை பாதகனாக இருக்கிறவனுக்குள்ள நித்திய ஜீவன் இருக்காது என்று அறிவீர்கள். இது எல்லாம் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அவன் நம்ம பகைக்கலாம், நாம் அதை பகைக்கக்கூடாது. சகோதரன் நம்ம பகைக்கலாம், ஆனால் நான் போய் சகோதரனை பகைக்கக்கூடாது. பகைமை என்னிடத்திலே நிர்மூலம் அடைய வேண்டும். அதனால்தான் எவ்வளோ ஏசி பேசி வாங்கினாலும் எப்படி இருக்கிறீங்கன்னு கேட்டால், ஐயா நல்லா இருக்கு ஐயா, சொல்லுங்க ஐயா, பிரதர் சொல்லுங்க பிரதர், இப்படி தான் போகணுமே தவிர அவன் பேசுவான் அநியாய பாஷை. நம்ம என்ன செய்யணும்? அதை சுமை தாங்கியாக தான் ஏற்றுக்கொள்ளணுமே தவிர அந்த வார்த்தை கூட உங்களை பாதிப்புக்குள்ள நடத்தக்கூடாது. ஒன்று கண்ணிலேருந்து தண்ணி வரும், ரொம்ப பராக்கிரமசாலி வந்தானா. இன்னொன்று மண்புழு போல ஒரு தோற்றம் இருக்கும் சிலதுக்கு. அது உண்மையிலே பொருளாதாரத்திலே மூளையில் ஒன்றும் கிடையாது, அதுக்கு படிப்பு கிடையாது, ஒரு துணை, ஒரு ஒழுங்கான ஒரு பின்னணி இருக்காது, பணபலமும் கிடையாது, ஜனபலமும் கிடையாது, புத்தியும் கிடையாது. உங்களுக்கு எல்லாமே இருக்குது. அவன் உங்களை தீண்டுற பொழுது நெஞ்சை நிமித்தி கொண்டு சண்டைக்கு போவோம். இதுவும் இருக்கக்கூடாது. உங்களை காட்டிலும் பராக்கிரமசாலி உங்களை ஏய்த்து இருக்க நினைக்கிற பொழுது நீங்கள் கண்ணீரும் விடக்கூடாது, நடுநிலையாக இருக்கணும். அதனால்தான் இந்த ஆபிரகாம், ஈசாக்கு இவர்களெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய தன்மான பிரச்சனை வந்த பொழுது கூட அவர்களால் அசைக்கப்பட்டு போக முடியல. முதல் நீங்கள் அசையாது இருந்தால்தான் உனக்கு ஆசீர்வாதம். உடனே உரு கொலைஞ்சிரும். ஐயோ பயமாக இருக்குது. ஏன் பயமாக இருக்கு? எனக்கு மானம் போயிடும், எனக்கு அசிங்கமாயிடும், எனக்கு. நீங்கள் கனத்தோடு வாழுகிறீங்கன்னு நினச்சிங்கன்னா கனவீனம் வந்துடும். நான் கிறிஸ்துவுக்குள்ளே வாழ்கிற பொழுது கனம் கனவீனமாகும், கனவீனம் கனமாகும். நிரந்தரமாக கனம் இருக்காது. பரிசுத்தவான்களுக்குரிய ஒரு கனம் மனசாட்சியின்படி இருக்கும். என்னன்னா அந்த கனம் எங்கேருந்து வரும்னா தேவ சமூகத்திலிருந்து மட்டும்தான் வரும். நீங்கள் ஜெபிக்கிறீர்கள், உபவாசிக்கிறீர்கள், ஜெப குறிப்புகளுக்காக வாழ்கிற ஜனங்களுக்கு இந்த செய்தி கிடையாது. அதுக்கு மேலே வாழ விரும்புகிறவர்களுக்கு தான் இந்த செய்தி போய் சேர வேண்டும் என்று நான் கர்த்தருக்குள்ளே விசுவாசிக்கிறேன், நான் ஜெபிக்கிறேன். அப்படியே கர்த்தர் செய்வாராக. ஏன்னா ஜெப குறிப்புக்கு பின்னால் சுற்றி கொண்டிருக்கிறவர்களுக்கு இது புரியாது. கல்யாணம் ஆகல, குழந்தை பிறக்கல, அது இல்லை, இது எல்லாம் ஆன பிறகும் நீங்கள் ஜெபத்திலே உங்களை கர்த்தரோடு இணைக்கப்படுவதற்கான காரணம் என்னவென்று கேட்டால், நீ கனி கொடுக்கிறாய், நீ சகிக்கிறாய். உபத்திரவத்தில் நீங்கள் என்னவாய் காணுகிறீங்க? இன்பத்தை காணுகிறீங்க. அடி அடின்னு அடித்து கட்டி வைத்து அடித்து பிழிந்து தோய்த்து. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 16வது அதிகாரத்தில் அது நான் என்ன நடக்குது என்றால் உள்ளே போய் பார்த்தா துதித்து பாடிக்கொண்டிருக்கிறான், துதித்து பாடிக்கொண்டிருக்கிறான். இது எங்கேயாவது நடக்குமா? காயங்களை குறித்து கவலைப்படலை, அவமானத்தை குறித்து கவலைப்படலை, எதை குறித்தும் கவலைப்படலை, எதிர்காலத்தை குறித்து கவலைப்படலை, அந்த வலியிலிருந்து வருகிற வேதனை குறித்து கவலைப்படலை. ஆனால் துதித்து பாடி கர்த்தரை மகிமைப்படுத்தி கொண்டிருக்கான். கர்த்தர் கிரியை செய்த அஸ்திவாரத்தை குலுக்கிற தேவன் நம் தேவன்.